வரிசையில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. படத்துல என்ன இருக்கு? வலது கீழ் மூலையில ஒரு செங்கோண முக்கோணம், அதாவது கர்ணம் இடது மேல் பக்கத்தை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. வலது மேல் முனையில இன்னொரு செங்கோண முக்கோணம். இரண்டு முக்கோணங்களின் கர்ணங்கள் ஒன்றை ஒன்று மேற்பொருந்துகின்றன. இந்த படம் எதுல இருக்கு? ஆப்ஷன் சில செங்கோண முக்கோணம் கீழே இருக்கிறது இருக்கு, மேல இருக்கிறது இல்லை. ஆப்ஷன் பிலையும் அதே மாதிரி தான், கீழே இருக்கிறது இருக்கு, மேல இருக்கிறது இல்லை. ஆப்ஷன் ஏல இருக்கான்னு பாருங்க, இல்லை. ஆப்ஷன் டில பாருங்க, இருக்கு. ஆப்ஷன் டி கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை கொண்டிருக்கும் படம். ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.